இப்போது முன்னால் பழைய அரசியல்கள்லாம் பார்த்தோம்னாக்க, இந்த ஜானகி ஜானகி ஜெயலலிதா அரசியல் காலகட்டத்தில் சொல்ல வரேன். பதவியை வந்துட்டு ஜெயலலிதா வந்து அந்த கட்சியை வந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டனால மனநலம் பாதிக்கப்பட்டு பித்து பிடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு ஜானகிக்கெல்லாம். ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஒன்றும் கட்சியெல்லாம் ஜெயலலிதா கிட்ட ஒன்றும் நாட்டு நாட்ட முடியலை, பருப்பு கடைய முடியலை. அதனால இந்த ஜானகி என்ன பண்ணிருச்சு, சட்டசபைக்குள்ளார நிறைய பிரச்சனைலாம் உண்டு பண்ணி விட்டுருச்சு. எல்லா இடத்துக்குள்ளேயும் சலசம் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து அரசியலுக்குள்ளார ஏதாவது பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, இந்த ஜானகி மோசாலையில் நிறைய பேர் இருப்பாங்க, பறந்து வந்தவங்களாம் இருக்காங்க. அந்த எனவே பேசுவோம் சேனலில் ஈசானான்னு ஒருத்தி கிடக்குறா. அவளெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே இந்த ஜானகி முகச்சாலையில் இருப்பாள். அது மட்டும் இல்லாமல் இப்போ சீமானு சீமான் பிரச்சனை ஓடுதுல்ல, அந்த விஜயலட்சுமி விவகாரம். இந்த விஜயலட்சுமியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த விஜயலட்சுமி இசானாவெல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க. அப்புறம் இவங்கெல்லாம் பார்த்தோம்னா ஜானகி முகச்சாலையில் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா சீமானுடைய தாயார் கூட பார்க்குறதுக்கு ஒரு ஒரு வடிவத்தில் அந்த என்ன சொல்கிறது, ஜானகி ஜானகி முகச்சாலையில் தான் இருப்பாங்க. சீமானுடைய தாயாரும் ஓரளவுக்கு அவங்கள மாதிரி ஜானகி மாதிரி ஷார்ட்டாக தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்கள சாயலில் தான் இருப்பாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, சீமான் பற்றி விமர்சனங்கள் வெளியில் எதுவும் பெருசாக வந்துடக்கூடாது, திட்டுறதோ நல்லதோ கெட்டதோ அது நம்மளோட முடிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு ஒன்று விஜயலட்சுமி கண்ணா பின்னான்னு தாறுமாறாக பொறுக்கி புறம்போக்கு பொட்டை அது இதுன்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி திட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா மாமா கீமான்னு சொல்லிட்டு இந்த விஜய் எனவே பேச முடிஞ்சதுனால இந்த ஈசானாங்கிற பொண்ணு கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்கும். எல்லாம் விஜய் அதாவது என்ன தான் திட்டுனாலும் பண்ணினாலும் சீமானுக்கு தான் இவங்களுடைய ஆதரவெல்லாம். அடித்தாலும் பிடிச்சாலும் புருஷன் எனக்கு அவன் தான் சொல்லிட்டு விஜயலட்சுமி சொல்கிறாங்களே, அதே மாதிரி மாமா கிமான்னு சொல்லி கலாய்ச்சாலும் திட்டுனாலும் பண்ணாலும் இந்த இசானோட ஆதரவும் சீமானுக்கு தான் தவிர வேறு யாருக்கும் ஆதரவு கொடுக்காது. அப்படி இல்லையா இந்த பொண்ணு அச அரசியல் பண்ணி நான் திராவிட அரசியல் பண்ணுறேன்னு சொல்லி நாடகம் ஆடி என்ன பண்ணும், கருப்பு சட்டை வாங்கிக்கிட்டு திராவிட அரசியல் உள்ள சலசம் பண்ணிக்கிட்டு பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு நாளைக்கு எதிர்காலத்து அரசியலுக்குள்ளார அதிமுகக்குள்ளாரையோ இல்லை தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளாரையோ இல்லை கூப்பிட்டு வச்சு, ஏன்னா சீமான் திட்டினாலும் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டார், நாளைக்கே போய் சேர்றோன்னாக்கா நல்லா பேசுகிறேன் என் கட்சியில் வந்து சேர்ந்துக்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டாக்க ஒன்று இந்த கட்சிக்கு நாம் தமிழர் கட்சிக்குள்ளாரையோ ஏதாவது ஒரு கட்சிக்குள்ளார போய் சேர்ந்துக்கலாம்ல. அந்த மாதிரி பண்ணுறதுக்காக இவங்க எல்லா பேரும் சேர்ந்து சீமான மாதிரி ஆளுங்களை வளர்த்து விட்றதுக்காக இங்கே நடத்திக்கிட்டு இருக்க பித்தலாட்டம் அரசியல் நாடகம் தான் இங்கே என்ன இங்கே எல்லா பிரச்சனையும். அது புரியாமல் இவங்க எல்லா பேரும் கட்சிக்காரங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது, சீமானுடைய தம்பிகள்னு சொல்லிட்டு இவங்க எல்லா பேரும் போயிட்டு விஜயலட்சுமி மிரட்டுறது, இன்னும் அந்த இசானா விமர்சனம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் முட்டாளாக இருக்கீங்களே தவிர இந்த விஜய் விஜயலட்சுமியோ இந்த இசானாங்கிற பொண்ணோ ரொம்ப தெளிவாக இருக்காங்க சீமான் மாதிரி.